தமிழ்நாடு பாஜக பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு மாநில செயலாளராகவும் 49 செம்மர கடத்தல் வழக்கில் தொடர்புடைய வெங்கடேஷ் இவர் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறி உரிய பாதுகாப்பு வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில், நான் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து வருகிறேன், கல்வி சார்ந்த அறக்கட்டளையை நடத்தி வருகிறேன். தன்னுடைய உறவினர் ஒருவரை முத்துச்சரவணன் என்பவர் படுகொலை செய்தார். இந்த வழக்கில் கடந்த 2023ஆம் ஆண்டு முத்துச்சரவணனை காவல்துறை என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த என்கவுண்டருக்கு நான் தான் காரணம் என சமூக ஊடகங்களில் வீடியோக்கள் வெளியாகி வருகிறது. இதனால் தனக்கு கொலை மிரட்டல் வருகிறது. ஆகையால் எனக்கும் தனது குடும்பத்திற்கும் உரிய பாதுகாப்பு வழங்க போலீசாருக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த வழக்கு விசாரணை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாஜகவை சேர்ந்த வெங்கடேஷ் மீது 10 குற்ற வழக்குகள், ஆந்திராவில் 49 வழக்குகள் இருக்கின்றன. இவருடைய பெயரில் குற்றங்களுக்கான சரித்திர பதிவேடு உள்ளது. அது மட்டுமல்லாமல் செம்மர கடத்தல் வழக்கு, துப்பாக்கி வைத்து கட்ட பஞ்சாயத்து செய்வது என பல சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டவர் என்பதால் இவருக்கு போலீஸ் பாதுகாப்பு முடியாது என வாதிடப்பட்டது. இதனை அடுத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எந்த குற்ற பின்னணியும் இல்லாமல் போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருந்தால் அவருக்கு எந்தவித தயக்கமும் இல்லாமல் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட்டிருப்பேன். வெங்கடேசுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தால் தவறான முன்னுதாரணமாகிவிடும். இதே போல குற்றவாளிகள் பலரும் போலீஸ் பாதுகாப்பு கேட்கும் சூழல் உருவாகும். அது நீதித்துறையின் மீதான நம்பிக்கையை இழக்க வைக்கும். அவர் மீது செம்மர கடத்தல் வழக்குகளும் நிலுவையில் இருப்பதால் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட முடியாது என கூறி அவருடைய மனுவை தள்ளுபடி செய்தார். இது தற்போது பாஜக தரப்பினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.